அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். பதிவு நாள் ஜனவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் தூத்துக்குடி கிராமத்தைச் சேர்ந்த எண்பது வயது கண்ணு தெரியாத பாட்டியை காப்பகத்தில் சேர்த்த நிகழ்வு. இந்த பாட்டி ஒரு பல வருடம், ஒரு ஆறு வருடத்துக்கு மேலாக பிள்ளையார் கோயிலிலே அங்கேயே யாசகம் எடுத்து வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த வழியாக சன்னாநல்லூரை சேர்ந்த வரத சிவன் என்கின்ற அந்த சகோதரர், அந்த தோழர், அந்த வழியாக அந்த பாட்டி ஒரு நாள் தண்ணி எடுக்கிற பொழுது தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார். அந்த பாட்டியை விசாரித்து அந்த பாட்டியிடம், எனக்கு யாரும் இல்லை, என் குடும்பத்தார் எல்லாரும் என்னை கைவிட்ட நிலையில் இந்த ஆறு வருடங்களாக இந்த கோயிலிலே நான் யாசகம் எடுத்து வாழ்ந்து வந்துகிறேன் என்று வரத சிவனிடம் அந்த பாட்டி பாப்பம்மா தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு மாத காலமாக அந்த பாட்டிக்கு உணவு மற்றும் போர்வை தினந்தோறும் அந்த பாட்டியை சந்தித்து அந்த தோழர் கொடுத்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பாட்டி நடக்க முடியாமல் கண்ணு சுத்தமாக பார்வை மங்கி போன காரணத்தினால் என்னை எங்கேயாவது காப்பகத்தில் சேர்த்து விடேன் என்று அந்த பாட்டி வரத சிவனத்தினிடம் தெரிவித்தார்கள். உடனடியாக அந்த தம்பி சென்னை கல்பாக்கத்தில் நிறைய முதியோர் காப்பகம் நடத்தி வருகிற அண்ணன் அருண் அருண் அவர்களிடம் தெரிவித்து அவர் என்னை தொடர்பு கொண்டு இன்று அந்த பாட்டியை அக்கா சசிகலா அக்கா கும்பகோணத்திலே சிந்து முதியோர் காப்பகத்தை நடத்தி வருகிறார்கள். எண்ணற்ற வயதான முதியோர்களை வைத்து அக்கா பராமரிக்கிறார்கள். ஆகவே நான் உடனடியாக அக்காவுக்கு தொடர்பு கொண்டு, அக்கா இந்த நிலைமையில் பார்வை பார்வை சுத்தமாக தெரியாமல் குடும்பத்தார்கள் இருந்தும் கைவிடப்பட்ட நிலையில் நன்னிலம் வட்டம் தூத்துக்குடி என்கின்ற கிராமத்தில் கோயிலிலே பார்வையற்ற நிலையில் யாசகம் எடுத்து அங்கேயே உணவு கொண்டு மழையிலும் பனியிலும் சாரலிலும் கடந்து வருகிறார்கள் என்று அக்காவிடம் தெரிவித்தேன்.
அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம்.
அக் தம்பி, நீ உடனடியாக அந்த பாட்டியை அழைத்து என்னிடம் கொண்டது ஹோமிலே ஒப்படை என்று சொன்னார்கள்.
இன்னைக்கு பதிவு நாள் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நம்ம ஒரு எண்பத்தி ரெண்டு வயது பாப்பாமாவை வந்து நம்ம இன்னைக்கு காப்பகத்தில் சேர்க்க போகிறோம்.
நானும் வரத சிவனும் அவருடைய தாய் மாமன் விக்னேஷ் அவர்களும் நன்னிலத்திலே ஒரு வாடகை காரை எடுத்துக்கொண்டு
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொந்த பந்தங்கள் இருந்தும், இரண்டு மகள் மகன்கள் இருந்தும், பேர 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 குழந்தைகள் இருந்தும், ஆனாலும் குடும்பத்தார் கைவிடப்பட்ட நிலையில இந்த பிள்ளையார் கோயிலில் வருகிற பக்தர்கள் யாசகம் எடுத்துக்கிட்டே வாழ்ந்து வந்துருக்கிறாங்க.
அந்த பாட்டியை கும்பகோணத்தில் பட்டிசலத்தில் இயங்கி வருகிற சிந்துஜா முதியோர் காப்பகத்தில் அந்த எண்பது வயது தக்க பார்வை மங்கி போன அந்த பாட்டியை இன்று நம் காப்பகத்தில் சேர்த்து வந்திருக்கிறோம்.
அண்ணன் விக்னேஷ் அண்ணனும் அண்ணன் வரது சிவனும் ஒரு மாதம் காலமா இந்த பாட்டியை தொடர்ந்து வந்து பார்த்து தினமும் அவங்களுக்கு ஆகார உணவு எல்லாத்தையுமே கொடுத்து அவங்கள தினந்தோறும் ஒரு சொந்த பாட்டி போல அவங்கள கவனிச்சு, அதை மட்டும் இல்லாம இந்த பாட்டி எங்கேயாவது ஒரு ஹோம்ல சேர்க்கணும்னு சொல்லி சென்னையில ஒரு நண்பர் மூலியமா அருள் அண்ணன் சொல்லி அவங்க மூலியமா எனக்கு தகவல் வந்து இன்னைக்கு இந்த பா தேவியம்மாவை நாங்க இன்னைக்கு கும்பகோணத்துல முதியோர் காப்பகத்துக்கு அழைச்சிட்டு போய் சேர்க்க போறோம்.
அதுபோல எண்ணற்ற காப்பு சிந்து முதியோர் காப்பகத்தில் முதியோர்கள் இருக்கிறார்கள். இந்த வீடியோவை பார்க்கின்ற அன்பு சொந்தங்கள், உறவுகள், அந்த அக்காவுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அந்த சிந்து முதியோர் காப்பகத்துக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கள். நன்றி. உங்கள் பாசமிகு காரைக்கால் உதவும் கரங்கள்.
அனைத்து தமிழ் பெருங்குடி மக்களுக்கு பணிவார்ந்த வணக்கம். பதிவு நாள் இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் புதுச்சூத்து கிராமத்தில் பாப்பம்மா என்ற பாட்டியம்மாவை தம்பி அண்ணன் விக்னேஷ் வரத சிவன் அண்ணனும் மூலியமா இன்னைக்கு வந்து மீட்டு வந்து அக்காட்ட வந்து ஹோம்ல ஒப்படைச்சிருக்கோம். இந்த பாட்டியம்மா பார்த்தீங்கன்னா எல்லா சொந்த பந்தங்களும் இருந்தும் குடும்பத்தால் கைவிடப்பட்டு மகள்கள், மகன், பேர குழந்தைகள்லாம் இருந்த நிலையில ஒரு ஆறு வருஷமா ஒரு பிள்ளையார் கோயிலில் இருந்து அங்கேயே ஆசிரமம் இருந்து வாழ்ந்துட்டு வந்த அந்த நிலையில அண்ணன் ஒரு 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 மாசத்துக்கு மேல தொடர்ந்து அந்த பாட்டியம்மாவுக்கு எல்லாம் நல்லது கெட்டது செஞ்சு அவங்க மனைவியும் ப மனைவியும் கலக்கிறதுனால இந்த பாட்டியம்மா எப்படியாவது ஒரு ஹோம்ல சேர்க்கணும்னு சென்னையில் இருக்கிற அருண் அண்ணன் மூலியமா என்னை தொடர்பு கொண்டு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்து இந்த பாட்டியம்மாவை இன்னைக்கு ஹோம்ல சேர்த்துருக்கோம். எத்தனையோ சின்ன குழந்தைகளை, ஒரு எழுபது எண்பது வயசு மேலே எத்தனையோ சின்ன குழந்தைகளை அக்கா எடுத்து தத்தெடுத்து வளர்த்துட்டு வராங்க இந்த ஹோம்ல. நாங்களும் இன்னைக்கு ஒரு குழந்தைய கொண்டு வந்து இங்கே அக்காட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். அது போல இந்த இந்த சமூக இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த சிந்து முதியோர் காப்பகத்தை நீங்களும் கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த ஹோமுக்கு உதவி நிறைய செய்யுங்க. நன்றி.